நம்ம madurai யில world class green screen and sound proof recording ஸ்டுடியோவோட editing work, dubbing work, digital content creation, branding, digital marketing எல்லாமே ஒரே இடத்துல. EL Digitals Private Limited, KK Nagar, Madurai.
வணக்கம். அந்த கேள்வி பதில் அப்படின்னாலே நமக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா பத்திரிகைகளில் கட்டாயமாக ஒரு கேள்வி பதில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆசிரியர் வந்து என்ன பண்ணுவார்னா, வாசகர்களை கேள்வி கேட்க சொல்லி அதுக்கு பதில் சொல்லுவார். அப்புறம் ஒரு குழுவே அதுக்கு ஒர்க் பண்ண ஆரம்பித்தாங்க. எப்படி அப்படின்னா, அரசு பதில்கள்னு குமுதத்தில் வரும். அது வந்து SAP Annamalai, Jara Sundaresan, Ragi Rangarajan. ஆ Annamalai, ரா ரங்கராஜன், சு சுந்தரேசன், இந்த மூணு பேரும் சேர்ந்த பேரை வந்து வச்சு தான் அரசு பதில்கள்மாங்க. இந்த கேள்வி பதிலெலாம் நமக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம அந்த கேள்வியை கேட்டுருக்கலாமோங்கிற மாதிரி இருக்கும். அதில் ஒரு கேள்வி பதில் எப்படி இருந்துச்சுன்னா, யமனுடைய வேலையை உங்கள்கிட்ட கொடுத்தா ஒரு நாளைக்கு ஒரு நாள் முதல் மாதிரி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உடனே டக்குன்னு பதில், அந்த யமனோட உயிரை எடுத்துருவேன் அப்படின்னோடனே அது நமக்கு பார்க்கறதுக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அப்புறம் யமனே இருக்க மாட்டான்ல உலகத்தில். சரி, கடவுளே வந்து மனுஷன் கேள்வி கேட்டால் எப்படி இருக்கும்? கடவுள் இருக்காரா, கேள்வி கேட்பாரா, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் முருகப்பெருமான் நக்கீரரோட பேசுகிறாரு, அருணகிரிநாதரோட பேசுகிறாரு, ஔவையார்கிட்ட வந்து நாவல் பழத்தை பற்றி கேட்பார். சுட்டது சுடாததெல்லாம் பேசி முடிச்சுட்டு சில கேள்வி கேட்குறார். இந்த உலகத்தில் கொடியது என்ன அப்படிங்கிறார். அப்போ அந்த அம்மா சொல்லுது, கொடியது கேட்கின் நெடிய வெவ்வேலோய் கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது ஆற்றனா கொடுநோய், அதனினும் கொடிது அன்பிலா பெண்டிர், அதனினும் கொடிது இன்புற அவர் கையில் உண்பது தானே. இந்த வார்த்தைகள் பாருங்களேன். அதாவது வறுமை கொடியது, சரி, இளமையில் வறுமைன்னு நினைக்கிறீங்களா? சின்ன வயசுல தாங்க எல்லாத்தையும் சாப்பிடலாம், நல்லா சந்தோஷமா இருக்கலாம்னு தோணும். அப்போ எதுவுமே கிடைக்காது. வயதான பிறகு எல்லாத்தையும் நம்ம போட்டாலும் நல்லா இருக்காது, டாக்டர் வேணான்றவார். அப்போ சாப்பிட்ற வயசில் உடுத்துகிற வயசில் நமக்கு எதுவும் கிடைக்காம போயிட்டா அது மாதிரி கொடியது என்ன? வறுமை கொடிது, இளமையில் வறுமை அதனினும் கொடிது, அதனினும் கொடிது ஆற்றனா கொடுநோய். தாங்க முடியாத சில துன்பங்கள் இருக்குமா, உடம்புல வலி ஏற்படுமா. திருநாவுக்கரசரே சொல்றாரு எப்படி அப்படின்னா, ஆற்றேன் அடியேன் அதிகை கடியில வீரட்டான துறையம்மானே, இனிமேல் நல்லா தாங்க முடியாதுங்கிறார் வயிற்று வலியை. அதுக்கப்புறமேல அதை காட்டிலும் கொடியது என்ன? அன்பிலா பெண்டீர் அப்படிங்கிறார். அன்பு காட்டாத பெண்கள் இருந்தால் அவங்க அது ஒரு கொடியது. அதை காட்டிலும் கொடியது அவங்க கையில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதாங்கிறார். சரி, இப்படி நெகட்டிவாகவே முடிச்சிடலாமா? இல்லை.
அடுத்து முருகன் இன்னொரு கேள்வியும் கேட்குறாரு. இனியது என்ன அப்படின்னு கேட்குறாரு. இனியது கேட்கின் தனிவடிவேலோய் இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அதனினும் இனிது ஆதியை தொழுதல், அதனினும் இனிது அறிவனர் சேர்தல், அதனினும் இனிது அறிவுளாரை கனவிலும் நனவிலும் காண்பது தானே. இனிது இனிது ஏகாந்தம் இனிது. நம்ம சில நேரங்களில் இந்த தனிமையாக இருக்கிறப்ப நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குமா? தனிமையிலே இனிமை காண முடியுமா? நல் இரவினிலே சூரியனும் தெரியுமான்னு அந்த காலத்தில் கேடி சந்தானம் பாட்டு எழுதியிருப்பார்.
தனிமையிலே இனிமை காண முடியுமா?
அதனினும் இனிது ஆதியை தொழுதல், மூல இறைவன் ஆதி பகவன் சொல்கிறோம்ல, அவனை தொழுதல். அதனினும் இனிது எது அப்படின்னு பார்த்தா அறிவுள்ளவர்களோட உட்கார்ந்து உரையாடுதலாம். அதை காட்டிலும் இனியது ஒன்று இருக்கா? இருக்கான். அப்படிப்பட்டவங்களோட இருக்கிறதும் அவங்கள கனவுலும் நினைவிலும் நினைக்கிறதானா. நல்லா அவங்ககிட்ட பேசிட்டு வாங்களேன், நல்ல அறிவாளிகிட்ட பேசிட்டு வாங்களேன், அன்னைக்கு பூரா சாப்பிட்டது மாதிரி நமக்கு ஒரு மன நிறைவு ஏற்படும். அதை நம்ம 50 வருஷம் கழிச்சு கூட சொல்லுவோம். ஒரு நாள் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், ஒரு வார்த்தை சொன்னாருங்க, இன்னைக்கு என் மனசில் அப்படியே கல்லில் எழுத்து போல பதிஞ்சிருக்குங்கிறாங்க. இப்போ முருகப்பெருமான் கேட்டாராங்கிறத காட்டிலும் அவ்வை சொன்ன பாட்டு மூலமாக நமக்கு கொடியதும் தெரியுது, இனியதும் தெரியுது. இதுக்கு மேலேயும் இருக்குது. பெரியது என்ன அப்படின்னு கேட்குறார். அதை பின்னாடி நம்ம பார்ப்போம். அதுக்கு மேலேயும் கண்ணதாசன் என்ன செஞ்சிருப்பார் தெரியுங்களா? புதியது என்னன்னு ஒரு கேள்வி கேட்பார். அது ஔவையார் பாட்டில் இல்லை, அது மட்டும் கண்ணதாசன் எழுதியிருப்பார். என்றும் புதியது பாடல் என்றும் புதியது, உனைப்பாடும் பாடல் என்றும் புதியது
பாடலென்றும் புதியது.
சொல்லிட்டு யாருமே சொல்லாத ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, உனது தந்தை இறைவனுக்கோ வேலும் மயிலும் புதியது அப்படிம்பார்.
உனது தந்த இறைவனுக்கும் வேலுமயிலும் புதியது.
ஏன்னா உங்க அப்பா வந்து வேலையும் பார்த்ததில்ல, மயிலையும் பார்த்ததில்ல. அவர் காலமாட்டில் வந்துட்டு சூலாயுதம் வச்சிருப்பாரு. உனது தந்தை இறைவனுக்கோ வேலும் மயிலும் புதியது அப்படிம்பார். அதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். இனியதும் கொடியதும் புதியதும் நமக்கு பெரியதும் தெரிந்து கொள்ள வேண்டியது முக்கியம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.